வணக்கங்க. நான் உங்கள் நாடக நடிகை அனிதா. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நான் கும்பிட்ற கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒரு சின்ன என் மனசில் ஒரு சின்ன விஷயம், அதை உங்கள்கிட்ட நான் சொல்லிக்கணும் அப்படின்றத ஆசைப்பட்றேன். இந்த யூடியூப் சேனல் ஆரம்பித்து 2 வருஷம் ஆச்சு. ஆனால் அந்த 2 வருஷத்தில் நான் வீடியோ போட ஆரம்பித்தது போன வருஷம் தை 1ஆம் தேதியிலேருந்து தான் போட ஆரம்பித்தேன். வீடியோஸ்னு போட்டது வந்து போன வருஷம் தை 1லேருந்து தான் போட ஆரம்பித்தேன். ஏன்னா எனக்கு பயம். ஏன்னா நிறைய பேர் வீடியோஸில் பார்க்குறோம், என்னென்ன பேசுகிறாங்க, என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்றதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுவே அது மாதிரி நம்மளது பேசுவாங்களோ அப்படின்ற பயம் எனக்கு. அதனால நான் வந்து அதிகமாக அப்படியே ஷார்ட்ஸ் போட்டாலுமே வந்து பாருங்கள், என்னுடைய கமெண்ட் ஆஃப் பண்ணி வச்சுருவேன். சில இதுக்கு கொஞ்சம் பாட்டு ஒரு மாதிரியா இருந்துச்சுன்னா ஆனால் என்னுடைய வீடியோஸ் எதுவும் அசிங்கமாகவோ மற்றதோ எனக்கு பண்ண தெரியாது, பண்ணவும் மாட்டேன், பிடிக்காது. ஆனால் இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் எப்படி கண்டென்ட் கொடுக்குறது நம்ம யூடியூப்பில் எல்லாமே வருமானம் அப்படின்றது ஒன்று இருக்குதான், நான் இல்லைன்னு சொல்லலை. எல்லாருமே அதை தேடி தான் வர்றோம். பணம் தானே இந்த இன்றைய காலத்தில் ரொம்ப முக்கியம். பணம் வாழ்வாதாரத்துக்கு மனுஷன் ரொம்ப முக்கியம். அதை விட வாழ்வாதாரத்துக்கு பணம் ரொம்ப முக்கியன்றதுனால தானே எல்லாம் ஓடி ஓடி சம்பாதிக்கிறோம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் இதில் ஒரு சின்ன விஷயம், எப்படி கண்டென்ட் கொடுக்குறது, கண்டென்ட் எப்படி போடுறது அப்படின்றது எனக்கு தெரியலை. நான் வெறும் ஷார்ட்ஸ் மட்டும் தான் போட்டுக்கிட்டு இருந்தேன். இப்போ யதார்த்தமாக எனக்கு ஒரு 3-4 நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டேன். நான் வந்து நாடக நடிகை அனிதா. ஏன்னா என்கிட்ட வந்து சில நண்பர்கள் கேட்டாங்க, ஏன் அதை வந்து நீங்கள் யூடியூப்பில் சொல்ல மாட்டீங்க என்ன அப்படின்னு கேட்டதுனால நான் அதை வந்து பகிர்ந்துக்கிட்டேன். அதுக்கும் சில பேர் பாருங்களேன், குட் மார்னிங் டார்லிங் அப்படின்னு அனுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. நான் என்ன சொல்கிறேன், ஒரு சோசியல் மீடியாவில் இருக்காங்க அப்படின்றதுக்காக எல்லாரையும் ஒரே மாதிரி நினச்சி எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி கமெண்ட் போடுறது முதல்ல தப்பு, சரிங்களா? யார் யார் எப்படின்றது முதல்ல தெரிஞ்சுக்கணும். நான் ஒரு நடிகை, எனக்கு நடிப்புன்றது பெரிய, அதாவது ஒரு விஷயம் கிடையாது. நானும் கிட்டத்தட்ட 26 வருஷம் ஆச்சு என்னுடைய இந்த நான் ட்ராமா ஃபீல்டுக்கு வந்து 26 வருஷம் ஆச்சுங்க. அதனால எனக்கு அது பெருசாக தெரியலை. ஏன்னா சோசியல் மீடியா அப்படின்னு வந்துட்டோம்னாலே பலவிதமான கமெண்ட்டுகள் இருக்கத்தான் செய்யும். ஆனால் எல்லாரும் அக்கா, தங்கச்சி, அம்மா அப்படின்றது ஒரு இருப்பாங்க தானே. இவங்க தான் அம்மா, இவங்க தான் அக்கா, இவங்க தான் தங்கச்சி அப்படின்றது தெரியும் தானே. ஆக ஒருத்தவங்களை பற்றி தெரியாமலே ஏன் அவங்களுக்கு டார்லிங் தப்பான கமெண்ட்லாம் கொடுக்கணும்? அப்படி தப்பாக பேசுகிறதுக்கு, தப்பான கமெண்ட் பண்ணுறதுக்கு இருக்காங்க, அவங்கள்ட்ட பேசுங்க. ஒத்து போயிடுறாங்க இல்லையா, அவங்கள்ட்ட பேசுங்க. எல்லார்ட்டையும் பேச வேண்டாம், எல்லாரும் அதை ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன் ஒரு சகோதர பாசத்தோடு பார்க்கலாமே. எத்தனையோ ஊர்களுக்கு போகிறோம் நாடகத்துக்கு, அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அழகாக வந்து இளைஞர்கள் பேசுகிறாங்க, அக்கா வாங்கக்கா நல்லா இருக்கீங்களா அப்படிங்கும்போது சந்தோஷமாக இருக்குது. ஆமாம், அண்ணன்னா அண்ணா, தம்பினா தம்பி, இப்படி அழகாக பேசிட்டு போயிடலாம். இது எதுக்கு முன்ன பின்ன தெரியாதவங்கள போய் நீங்கள் போய் டார்லிங் கூப்பிட, இதெல்லாம் தேவையா? தயவு செஞ்சு வேண்டாம். அந்த ஒரு காரணத்துக்காக தான் இத்தனை நாளாக நான் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் லாங் வீடியோ இதெல்லாம் போடாமே இருந்ததுக்கு காரணமே. தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணும் நண்பர்கள் வந்து ஒன்று உடன் பிறந்த கூட பிறந்தாதான் சகோதரியாக ஏற்றுக்கணும்னு இல்லை, கூட பிறந்தவங்களை விட கூட பிறக்காத பாசம் அதிகம்னு சொல்லுவாங்க. அதுபோல் ஏற்றுக்கலைனாலும் தப்பான கமெண்ட், இந்த டார்லிங் அப்படின்னு கமெண்ட் பண்ணாதீங்க. ஆமாம், ஏன்னா மற்ற விஷயங்களை பேசுங்க. பேசுகிறதுக்கு எவ்வளோ விஷயங்கள் இருக்குது, ஏதாவது ஒன்றா கேளுங்க.
ஆமாம், நான் நாடக நடிகை தான். நானும் மேடையில் பல விஷயங்கள் பேசுகிறோம், பண்ணுறோம். அப்போ அது மாதிரி ஏதாவது ஒரு என்னுடைய தொழிலை பற்றி ஏதாவது கேளுங்க, இல்லை எப்படி என்னன்னு கேளுங்க. அதை விட்டுட்டு இல்லை என்னுடைய ஃபேமிலி, என்னுடைய ஹஸ்பண்டு ஃபேமிலி விஷயத்தெல்லாம் ஷேர் பண்ணிக்க முடியாது எல்லாமே. ஏன்னா நாங்கள் நல்லா சந்தோஷமாக தான் இருக்கோம். நான் எனக்கு என்னுடைய ஹஸ்பண்ட், என்னுடைய 2 குழந்தைங்க எல்லாருமே நல்லா சந்தோஷமாக இருக்கோம். நல்லா படிக்குதுங்க பிள்ளைங்க. இந்த நாடக உலகத்தில் இருந்தாலும் பிள்ளைங்க நல்லா படிக்கிறாங்க. அதை பற்றி எனக்கு எந்த கவலையும் இல்லை. ஆக ஃபேமிலிக்குள்ளே எங்களுக்கு நான் சொல்கிறபடியான விஷயங்கள் எதுவும் எங்களுக்கு நடந்ததில்லை. அதனால் சந்தோஷமாக இருக்கேன். ஆக ஒரு சகோதர பாசத்தோடு பார்ப்போமே. எங்களுக்கு அந்த மனம் இருக்கையில ஏன் நீங்களும் அதை நினைக்கக்கூடாது? தயவு செஞ்சு தப்பான கமெண்ட் யாரும் போடாதீங்க. இந்த தப்பான கமெண்ட் அப்படி டார்லிங் இந்த இதெல்லாம் வேண்டாமே. எல்லாரையும் டார்லிங் கூப்பிட்டா அப்போ உங்கள் வீட்டில் உள்ள ஒய்ஃபுக்கு என்ன மரியாதை இருக்குது? ஒய்ஃபுக்கு என்ன மரியாதை இருக்குது? நீங்கள் லவ் பண்ணுற பொண்ணுக்கு என்ன மரியாதை இருக்குது? இல்லை இல்லையா? அதனால் அக்கா இல்லைனா அனிதான்னு கூட கூப்பிடுங்க. உங்களால் கூப்பிட பிடிக்கலையா அனிதான்னு கூட கூப்பிடுங்க. இல்லையா நீங்கள் பார்க்கவே வேணாம், ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. சரிங்களா? ஆமாம், நன்றி.